எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல முருகப்பெருமானோடு பேசிய apparanandar siddhar சுவாமிகளின் பெருமைகளை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் சன்னதிகள் மூடப்பட்ட பிறகும் ஆலயத்திற்குள் நுழைந்தாராம் அப்பரானந்த சித்தர். கதவுகள் தானாக திறந்து வழியையும் விட்டதாம். இது என்ன கதை? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அப்பரானந்த சுவாமிகளுக்கு இறையருள் கிடைத்ததையும் சொக்கம்பட்டி ஜமீன் அவரின் பக்தராக மாறியதையும் அப்பரானந்த சித்தர் சொக்கம்பட்டி அரண்மனைக்கு வந்து அரியணையில் அமர்ந்த பொழுது எட்டயபுரம் ஜமீனின் தலைமை புலவரான kadigai muthupulavar வந்து, யார் இந்த பரதேசி, இவனுக்கு ஏன் இந்த மரியாதை என்று கிண்டலாக கேட்டாராம். kadigai muthupulavar இன் கடுமையான சொல் அப்பரானந்த சித்தர் மீது பாய்ந்தவுடன் நிலை குலைந்து போனாராம் சொக்கம்பட்டி ஜமீன்தார். இவர் எனக்கு ஞானகுரு, என் பிறவி துயர் தீர்க்கும் மெய்குரு என்று பதறியபடி சொன்னாராம். அதற்கும் எகத்தாளமாக சிரிப்பை உதிர்த்தாராம் kadigai muthupulavar. இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு kadigai muthupulavar அங்கிருந்து புறப்பட்டும் சென்று விட்டாராம். இதற்கு இடையில் அப்பரானந்த சித்தர் எதுவுமே பேசலையாம். அவர்கள் இருவரின் வாதங்களையும் சிரித்தபடியே அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்தாராம். நாட்களும் கடந்தது. எட்டயபுரம் வந்த kadigai முத்து புலவருக்கு கன்னத்தில் புற்றுநோய் உருவாகியும் போனதாம். இதனால அன்னம் தண்ணீர் குடிக்க முடியாமல் தவித்தாராம், வலியால் துடித்தாராம். சங்கரன் கோவில், திருச்செந்தூர் என்று ஒவ்வொரு தலங்களாக சென்று இறைவனை பாடி சுகம் அளிக்கும்படி வேண்டினாராம். ஆனால் எந்த பலனும் கிடைக்கலையாம். ஒருமுறை திருச்செந்தூரில் வழிபட்ட kadigai முத்து புலவர் இரவு நேரத்தில் ஆலயம் முன்பாக உள்ள கடற்கரையில் படுத்து கண் அயர்ந்தாராம். அப்பொழுது அவருடைய கனவில் தோன்றிய முருகப்பெருமான், என்னுடைய சீடனை நீ பழித்து விட்டாய், நெட்டூர் போ, அவன் கையால் உணவு வாங்கி சாப்பிடு, எல்லாம் சரியாகும் என்று சொல்லி மறைந்தாராம். அதிர்ந்து போன புலவர் வெடிந்ததும் விடியாததுமாக நெட்டூரும் வந்து சேர்ந்தாராம். அங்கு தியானத்தில் இருந்த அப்பரானந்த சித்தரின் காலில் விழுந்து வணங்கினாராம். இப்பொழுதும் சிரித்தபடியே kadigai முத்து புலவரை பார்த்தாராம் அப்பரானந்த சித்தர். பிறகு தான் தவ பிச்சையாக பெற்று வைத்திருந்த அன்னத்தை புலவரின் கன்னத்தில் தேய்த்தாராம். தான் தவ பிச்சை எடுத்து வரும் உணவை தொடர்ந்து 3 நாட்கள் சாப்பிடும்படி சொன்னாராம். புலவரும் அப்படியே செய்தாராம். என்ன ஆச்சரியம்! புலவரின் நோய் பரிபூரணமாக தீர்ந்தும் போனதாம். ஆனந்தத்தின் உச்சிக்கே சென்று விட்டாராம் kadigai முத்து புலவர். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடாக அப்பரானந்த ஆனந்த மாலை என்ற பாடல் தொகுப்பை பாடி நன்றியோடு சித்தர் வசம் அதை சமர்ப்பித்தாராம் kadigai முத்து புலவர். அதற்கு பிறகு எட்டயபுரம் புறப்பட்டு சென்றாராம். ஒருமுறை சித்தரை தரிசிக்க வந்த சொக்கம்பட்டி ஜமீன்தார், சுவாமி, நான் திருச்செந்தூர் செல்கின்றேன், என்னுடன் பல்லக்கில் எழுந்தருள வேண்டும் என்று சொன்னாராம். அதற்கு சித்தர், எனக்கு சிவிகை வேண்டாம், உனக்கு முன் நான் திருச்செந்தூர் வந்து சேர்ந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த மருத மரத்தின் அடியில் போய் அமர்ந்தும் கொண்டாராம். இதையடுத்து ஜமீன்தாரர் திருச்செந்தூர் புறப்பட்டாராம். வழியில் அவருக்கு கடுமையான நீர்தாகம் எடுத்ததாம். ஆனா தண்ணீரும் கிடைக்கலையாம். அப்பொழுது சேவகனின் முன்பு தோன்றிய அப்பரானந்த siddhar தென்கீழ் திசையில் போய் பார், தண்ணீர் கிடைக்கும் என்றாராம். அதே மாதிரி அங்கு தண்ணீரும் இருந்ததாம். ஜமீன்தாருக்கு முன்பாகவே திருச்செந்தூர் ஆலயம் வந்த அப்பரானந்த siddhar சேவகன் வடிவில் ஆலய நிர்வாகத்தினரிடம் சொக்கம்பட்டி ஜமீன்தாரர் நாளை வருவார் என்று சொல்லி மறைந்தாராம். மறுநாள் ஜமீன்தாரரை வரவேற்க ஆலய குருக்கள் காத்துக்கிட்டும் இருந்தாராம். ஆச்சரியம் அடைந்த ஜமீன்தாரர் சுவாமி நேற்று இரவே இங்கு வந்துவிட்டதை அறிந்து சந்தோஷம் அடைந்தாராம். முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே தங்கினாராம் ஜமீன்தார். இரவில் திருச்செந்தூர் murugan கோவில் சன்னதிகள் மூடப்பட்ட பிறகு ஆலயத்திற்குள் நுழைந்தாராம் அப்பரானந்த siddhar. கதவுகள் தானாக திறந்து வழிகளையும் விட்டதாம். நேராக முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்ற siddhar, குருவே, நான் சித்தி அடைவது எப்பொழுது என்று கேட்டாராம். அப்பொழுது அங்கு ஒரு குரலும் கேட்டதாம். பேசியது சாட்சாத் முருகப்பெருமான் தான். அப்பரானந்தா, இன்னும் 24 மாத காலங்களுக்கு உனக்கு பணி இருக்கு. பெற்றோரின் கடன் முடித்த பிறகே உனக்கு சித்தியும் கிடைக்கும். நீ வணங்கும் வேல் அருகிலேயே உனக்கு சமாதியும் வைப்பாங்க. அதற்கு பிறகு கர்ப்ப கிரகத்தில் தற்பொழுது நீ வேல் வைத்து வணங்கிய இடத்தில் என்னை பிரதிஷ்டையும் செய்வாங்க. என்னை வணங்கும் பக்தர்கள் அனைவரும் உன்னை வணங்குவாங்க என்று சொல்லியும் மறைந்தாராம். இறைவனை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தாராம் siddhar. எல்லாவற்றையும் வெளியே இருந்து கவனித்துக் கொண்டிருந்த சொக்கம்பட்டி ஜமீன்தாரின் சேவகன் ஆச்சரியத்தோடு இது பற்றி ஜமீன்தாரரிடம் சொன்னானாம். அவருக்கு முருகப்பெருமானோடு பேசும் ஆற்றல் பெற்றவர் siddhar என்பதில் எல்லை இல்லாத ஆனந்தமும் உண்டானதாம். உடனடியாக சித்தரை போய் சந்தித்த ஜமீன்தாரர், சுவாமி, நான் குழந்தை பேறு இல்லாமல் தவிக்கின்றேனே, இதற்கு அருள் புரிய மாட்டீர்களா என்று கேட்டாராம். உனக்கு மகன் பிறப்பான், அதற்காக நீ செந்தூரில் உள்ள சரவண பொய்கையை சீர் செய்ய வேண்டும் என்றாராம் siddhar. மறு நிமிடமே சரவண பொய்கையை சீர் செய்ய நடவடிக்கைகளை எடுத்தாராம் ஜமீன்தாரர். அதற்கு பிறகு சொக்கம்பட்டி திரும்பும் பொழுது தனது தாகம் தீர்த்த சுனையை தேடினாராம். ஆனா அந்த சுனையும் அங்கு இல்லையாம். எல்லாம் சித்தரின் செயல் என்று நினைத்தபடி அரண்மனையை வந்து சேர்ந்தாராம். அப்பரானந்த siddhar கூறியபடியே ஜமீன்தாரருக்கு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. காலங்கள் கடந்தது. முருகப்பெருமான் சொன்னபடியே தனது தாய் தந்தைக்கு இறுதி மரியாதை செய்துவிட்டு நெட்டூரில் தவப்பிச்சை அன்னத்தை தொடர்ந்து கொண்டிருந்தாராம் அப்பரானந்த siddhar. வேலுக்கும் தவறாமல் பூஜைகளையும் செய்தாராம். இந்த நிலையில் இருளகற்றி அம்மனின் இறுதி காலத்தை siddhar உணர்ந்தாராம். அவரை தவம் செய்யும்படி siddhar பணித்தாராம்.
இருளகற்றிய அம்மை தவமும் இருந்தாளாம். அவரது உயிர் ஒளியில் கலந்தது. அவருடைய ஒடுக்கத்தை தான் அடங்க போகின்ற இடத்திற்கு அருகில் தன் கையாலேயே அமைத்தாராம் siddhar. சித்தரின் தமக்கை முத்தம்மையும் அந்த ஆலய வளாகத்திலேயே சமாதியும் வைக்கப்பட்டாளாம். அது ஒரு ஆனி மாதம் வியாழக்கிழமை பூச நட்சத்திர நாள். அப்பரானந்த siddhar சொக்கம்பட்டி ஜமீன் மற்றும் பக்தர்களை அழைத்தாராம். அவர்களை நோக்கி, என்னுடைய இறுதி காலம் வந்துவிட்டது. இருளகற்றிக்கு வடக்கில் என்னை அடக்கம் செய்யுங்கள். நான் ஒடுங்கிய பின் இறைவனுக்கும் வேல் படைக்கும் உண்மையான அன்போடு பணி செய்யுங்கள். இந்த இடத்தில் நற்பணி செய்வோருக்கு எல்லா அறப்பயன்களும் பொருளும் இன்பமும் கிடைக்கும். அவர்கள் அனைவரும் முக்தியை அடைவார்கள் என்று அருளினாராம். அதோடு இந்த சந்நிதியில் முருகப்பெருமானையும் பிரதிஷ்டை செய்யுங்கள். எல்லா தேவர்களும் துதி செய்ய இங்கு வந்து கோவில் கொள்வர் என்றும் சொன்னாராம். அனைவரும் சூழ்ந்து நிற்க apparanandar சிற்றாற்றில் நீராடினாராம். புலித்தோலை ஆசனமாக விரித்து வடக்கு நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்தாராம். சின்முத்திரை காட்டி அருட்சமாதி நிலையில் ஒன்றினாராம். எல்லோரும் அதிசயிக்குமாறு மேல் எழுந்த ஒரு ஜோதி வான் நோக்கி புறப்பட்டதாம். அதற்கு பிறகு அப்பரானந்த siddhar அருளியபடியே ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. கர்ப்ப கிரகத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை பிரதிஷ்டையும் செய்திருக்காங்க. தற்பொழுது இந்த ஆலயம் சுப்பிரமணிய சுவாமி அப்பரானந்த சுவாமிகள் ஆலயம் என்றே அழைக்கப்படுது. அப்பரானந்த சுவாமிகளின் குரு பூஜை ஆனி மாத பௌர்ணமியில் நடத்தப்படுது. இந்த கோவிலில் திருச்செந்தூரில் நடைபெறும் அனைத்து திருவிழாக்களும் இன்றளவிலும் நடக்குது. ஆனி திருவிழா தான் இந்த கோவிலின் மணிமகுட திருவிழா. இந்த விழாவில் அன்ன பிச்சையும் வழங்கப்படுது. இதற்காக அன்னங்கள் குவிக்கப்பட்டு சுவாமி மற்றும் அவரின் குருநாதரின் பாத குரடுகள், கைத்தண்டுகள் படையலில் வைத்து பூஜையும் செய்யப்படுது. இந்த நேரம் அப்பரானந்த சுவாமிகளும் அவருடைய குருநாதர் குழந்தை முத்தானந்தா சுவாமிகளும் இங்கே வந்து அருளி நிற்பதாக பக்தர்கள் நம்புறாங்க. அன்ன பிச்சையை சாதுக்கள் பக்தர்களுக்கு கொடுக்கறாங்க. அதை உண்ணும் மக்களுக்கு வேண்டும் வரமும் கிடைக்குது. குறிப்பாக குழந்தை வரம், தடைப்பட்ட திருமணம் நடக்குது. கடன் தீர்ந்து தொழிலும் பெருகுது. நாள்பட்ட நோய்களும் விலகுது. siddhar அருளிய 11 கடமைகளையும் தெரிஞ்சுக்கலாம். தன்னை வணங்க வரும் பக்தர்களிடம் அப்பரானந்த siddhar 11 கடமைகளை கடைபிடிக்கும்படி சொன்னாராம். ஞானத்தின் தொடக்கமான அந்த கடமைகளில் சிவனது மலரடிகளில் மலர் தூவி வழிபட்ட பிறகே உண்ணுதல், பசுந்தழைகளை பசுவிற்கு உண்ண கொடுத்தல், கதிரவனை வணங்குதல், உண்ணும் பொழுது பிறருக்கு கொடுத்து உண்ணுதல், இனிய சொற்களையே எல்லோரிடத்திலும் பேசுதல், நமசிவாய என்ற ஐந்தெழுத்தை இடைவிடாது ஓதுதல், நன்மை பெருகும் காலத்திலும் நிலைத்த வாய்மையை போற்றுதல், தொண்டு செய்வோர்களையும் இறைவனையும் வாழ்த்துதல், தாய் தந்தையர் குரு தெய்வங்களை பேணுதல், எல்லா உயிரையும் தன் உயிர் போல எண்ணுதல், ஞான குரு உபதேசத்தினை கேட்பது போன்றவை அந்த கடமைகள். இந்த கடமைகளை நிறைவேற்றும் பொழுது அறிவு நிறையும், வீட்டின் இன்பத்திற்கும் குறைவுகளும் ஏற்படாது என்பது சித்தரின் வாக்கு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.